ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம தனி வட்டியில் பார்ட் ஃபைவ் பார்க்க போகிறோம். கமெண்ட்ஸில் பார்த்தா ரெகுலராக வீடியோஸ் போடுங்கக்கா, மேக்ஸ் வீடியோ அப்படின்னு சொன்னீங்க. ஸோ நான் ரெகுலராக போட தான் முயற்சி பண்ணுறேன். ஆனால் என்னால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் போட முடியுது. ஏன்னா பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா மூணு டாபிக் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. சிம்பிளிஃபிகேஷன் முடிச்சிட்டோம், ஹெச்சிஎஃப் எல்சிஎம் முடிச்சாச்சு, இப்போ தனி வட்டி கூட்டு வட்டி, ஸோ அதுவுமே முடிச்சு கொடுத்தாச்சு. ஸோ அதனால் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருக்கிறதுனால என்னால் இங்கே யூடியூப்ல வந்து ரெகுலராக போட முடியல. கொஞ்சம் லேட்டாக தான் ஆகுது, எனக்கே தெரியுது. பட் என்னால் முடியலை, சரிங்களா? ஆனால் நான் கொடுக்கணுங்கிறது தான் என்னோட ஐடியாவே. ஓகே, இப்போ நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பார்ட் ஃபோர் வரைக்கும் பார்த்துருக்கோம். அந்த பார்ட் ஃபோர் வரைக்கும் பார்க்காதவங்க அதை பார்த்துருங்க. பிளேலிஸ்ட்ல இருக்க தனி வட்டி அப்படிங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கும். ஸோ அதை பார்த்துட்டு வந்தீங்கன்னா தான் பார்ட் ஃபைவ் வந்து உங்களுக்கு புரியும், சரிங்களா? இன்னைக்கு பார்ட் ஃபைவ்ல இன்னைக்கு டைப் செவன் பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்ம டைப் சிக்ஸ் வரைக்கும் பார்த்துருக்கோம். ஆண்டுகளை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக கொடுத்து பார்த்தோம். அதே போல ஆண்டுகளே கொடுக்காம ஆண்டுகள் கண்டுபிடிக்கிறது எப்படின்னு பார்த்தோம். ஸோ டைப் செவன்ல என்ன அப்படின்னா நம்ம அசலை கண்டுபிடிக்கிறது, அசல் கண்டுபிடிக்கிறது எல்லாமே கொடுத்துருவாங்க. தனி வட்டி, ஆண்டுகள், வட்டி வீதம், அது எல்லாமே கொடுத்துருவாங்க. நம்ம வந்து தனி வட்டியில அசல் கொடுக்கலன்னா எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். ஸோ பதினாறாம் சம் பாருங்க. நீங்க இந்த மாதிரி போட்டுக்கோங்க. டைப் செவன் இதுல வந்து நம்ம அசலை கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு போட்டுக்கோங்க. குமரவேல் ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு பத்து சதவீதம் வட்டி வீதம் வட்டி வீதத்துல இரண்டு ஆண்டுகள் கழித்து ரூ எழுநூத்தி ஐம்பதை தனி வட்டியாக செலுத்தினால் அசலை காண்க. இங்க தனி வட்டினே கொடுத்துட்டாங்க, சரிங்களா? அதே போல நம்ம தனி வட்டி இப்ப நடத்துறோம் அப்படின்னா ஒரு சில இடத்துல தனி வட்டின்னு மென்ஷன் பண்ணிருக்க மாட்டோம், சரிங்களா? ஆனா இப்போ அது வந்து நம்ம தனி வட்டியில் நடத்துறதுனால தனி வட்டியை எடுத்துப்போம். அது எக்ஸாம்ல கேட்கறாங்கன்னா அது தனி வட்டியா கூட்டு வட்டியான்னு கண்டிப்பா மென்ஷன் பண்ணிடுவாங்க, மென்ஷன் பண்ணாம இருக்கவே மாட்டாங்க. ஸோ அதை வச்சு நீங்க கண்டுபிடிச்சிக்கலாம். இதுவுமே கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால சொல்றேன். இப்போ என்ன, குமரவேல் வந்து ஒரு குறிப்பிட்ட தொகைன்னு கொடுத்துட்டாங்க. என்ன தொகை நமக்கு சொல்லல. ஸோ குறிப்பிட்ட தொகைக்கு அவர் பத்து சதவீதம் வட்டி வீதத்துல ரெண்டு ஆண்டுகள், அப்ப ஆண்டுகள் நமக்கு ரெண்டுன்னு கொடுத்துட்டாங்க, கழித்து எழுநூத்தி ஐம்பதை தனி வட்டியாக செலுத்தினார். அப்ப நம்மளுக்கு எஸ்ஐயும் தெரிஞ்சிருச்சு எழுநூத்தி ஐம்பது ரூபாய் அப்படின்னு. அப்ப அசல் தான் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. ஸோ நம்ம தனி வட்டினாவே அந்த ஃபார்முலா வச்சுதான் எல்லாமே கொண்டு வருவோம். ஸோ அப்ப தனி வட்டிக்கான ஃபார்முலா என்ன? Simple interest S I equal to P N R divided by hundred. நம்ம ஆண்டுகள் கண்டுபிடிக்கலன்னா என்ன செஞ்சோம்? ஆண்டுகளே கொடுக்காம ஆண்டுகளை கண்டுபிடிங்கன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்களா? அப்ப நம்மளுக்கு எதை நம்ம கண்டுபிடிக்கணுமோ அதை ஈக்குவலுக்கு அந்த சைடு வச்சுட்டு மற்றது எல்லாமே ஈக்குவல்ட்டுக்கு இந்த சைடு கொண்டு வந்து நம்ம அடிச்சு கொடுத்தோம்னா நம்மளுக்கு கிடைச்சிரும்னு பார்த்தோம் இல்லையா? ஸோ சேம் தான். இப்போ நம்மளுக்கு அசல் தெரியல அப்படின்னா அசலை மட்டும் நம்ம அந்த சைடு வச்சுட்டு மற்றதெல்லாம் இந்த சைடு எடுத்துட்டு வந்து அடிச்சு கொடுக்கும்போது அசல் தெரிஞ்சிடும். அதே வட்டி வீதமே கொடுக்கல அப்படின்னா வட்டி வீதத்தை மட்டும் நம்ம அந்த சைடு வச்சுட்டு மற்றதெல்லாம் ஈக்குவல்ட்டுக்கு இந்த சைடு வச்சு நம்ம கேன்சல் பண்ணாங்கன்னா வந்துடும். இவ்வளவுதான் சிம்பிள். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்லாம் ரொம்பவே சிம்பிள் தான். இப்போ எஸ்ஐ நம்மளுக்கு எஸ்ஐ என்னன்னு தெரியும், எழுநூத்தி ஐம்பது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே கொஸ்டின்ல கொடுத்துட்டாங்க. அப்ப எழுநூத்தி ஐம்பது ஈக்குவல் டு பி. பி தான் பிரின்சிபல், நமக்கு தெரியல. அப்ப பியை மட்டும் நம்ம அப்படியே பின்னு வச்சுக்கலாம். என்னங்கிறது இரண்டு ஆண்டுகள் அவங்க கொடுத்துட்டாங்க. ஸோ ரெண்டு இன்ட்டு ஆறு பர்சன்டேஜ் கொடுத்துட்டாங்க. இதான் பத்து பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்களா? அப்ப பத்து டிவைடட் பை ஹண்ட்ரட், அவ்வளோதான். இப்போ நமக்கு இதில் என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம ஈக்குவல்ட்டுக்கு இந்த சைடு வச்சுட்டு மற்றது எல்லாமே இப்படி எடுத்துட்டு வரோம். இப்படி எடுத்துட்டு வரும்போது ப்ளஸ்ல இருக்கிறதுல மைனஸ் ஆகும், மைனஸ்ல இருக்கிறதுல ப்ளஸ் ஆகும், மல்டிபிள் இருக்கிறது டிவைட் ஆகும், டிவைட்ல இருக்கிறதெல்லாம் மல்டிபிள் ஆகும். ஸோ இது வந்து நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இப்போ இந்த எழுநூத்தம்பதை அப்படியே நம்ம இந்த சைடு வைக்கிறோம். இந்த நூறு இங்கே வரும்போது இங்கே டிவைட்ல இருக்க நூறு இங்கே வரும்போது மல்டிபிள் ஆகும். பாருங்க, மல்டிபிள் நூறு அப்படின்னு ஆகும். அதுக்கப்புறம் டிவைடர் கீழே இங்கே டிவைடருக்கு மேலே என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் கீழே வரும், இந்த பியை தவிர. அப்போ இந்த ரெண்டு வரும், இன்ட்டு இந்த பத்து வரும். இந்த பியை மட்டும் நம்ம இந்த சைடு வச்சுக்கிறோம், ஏன்னா பி தான் நமக்கு தேவை. இப்போ அடிச்சு கொடுங்க, ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், ஓரன் ரெண்டு, ஐ ரெண்டா பத்து. நமக்கு மீ மீதி இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஏழுநூற்றம்பது இன்ட்டு அஞ்சு இருக்குது. அப்போ இந்த எழுபத்தஞ்சையும் இந்த எழுநூற்றம்பதையும் அஞ்சையும் நம்ம பெருக்கலாம். அந்த ஜீரோ விட்டுட்டு எழுபத்தஞ்சு அஞ்சை மட்டும் பெருக்கிறோம். ஐயஞ்சு இருபத்தஞ்சுக்கு அஞ்சு மிச்சம் ரெண்டு, ஏழஞ்சா முப்பத்தஞ்சு ரெண்டும் முப்பத்தி ஏழு. இப்போ இந்த ஜீரோ எடுத்துட்டு வந்து இது கூட சேர்த்துக்கிறோம். அப்போ நம்மளுக்கு அசல் என்ன, பி வந்து நமக்கு மூணாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. அவ்வளோதான். இதுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. நம்மளுக்கு அந்த ஃபார்முலா தெரிஞ்சுன்னா எது காணாம போனாலும் எது கிடைக்கலனாலும் நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். புரியுதுங்களா? அடுத்து பதினேழாவது சம் பாருங்க. சேம் அதே அசல் கண்டுபிடிக்கிறது. ஆண்டுக்கு எக்ஸ் பர்சன்டேஜ் வட்டி வீதம் எக்ஸ் ஆண்டுகளுக்கு ரூ எக்ஸை தனி வட்டியாக கிடைக்க பெறும் அசலை காண்க. சரிங்களா? இதுல எதுவுமே நம்பர் கொடுக்கல, எல்லாத்துக்கான வேல்யூவா எக்ஸை கொடுத்துட்டாங்க. ஸோ சேம் அதே தான், நம்மளுக்கு என்ன தனி வட்டின்னு கொடுத்துட்டாங்கல்ல, அப்ப தனி வட்டிக்கான ஃபார்முலா போட்டு எதெல்லாம் எது எதுக்காக கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் அதுக்கு அதுக்காக நம்ம அதை இங்க சப்ஸ்டியூட் பண்ணா வந்துடும் ஆன்சர். சரிங்களா? ஸோ இப்போ நம்மளுக்கு என்ன அசல் கொடுக்கல, போன சம் மாதிரி தான் அசல் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம எஸ்ஐக்கான ஃபார்முலாவை எழுதுறோம். S I equal to P N R divided by hundred. S I அப்படின்னு சொல்லிட்டு என்ன, எக்ஸ்ஐ தனி வட்டியாக. அப்போ எஸ்ஐங்கிறது இங்கே எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸ்னே போட்டுருங்க. ஈக்குவல் டு பி தான் கொடுக்கல, அசலை கண்டுபிடிங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ பி அப்படியே போடுறோம். என் எத்தனை ஆண்டுகள், ஆண்டுக்கு எக்ஸ் பர்சன்டேஜ் வட்டி வீதம் எக்ஸ் ஆண்டுகளுக்கு. அப்போ ஆண்டுகளும் நம்மளுக்கு என்னன்னு சொல்லியிருக்காங்க, எக்ஸ்ன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதையுமே எக்ஸ்ன்னு போடுங்க. இன்ட்டு ஆர் பர்சன்டேஜ் என்ன, எக்ஸ் பர்சன்டேஜ் வட்டி வீதம். அப்போ எக்ஸ் பர்சன்டேஜ் ஆர் பர்சன்டேஜ் நம்மளுக்கு எக்ஸ்ன்னு தான் கொடுத்துருக்காங்க, நம்பர் எதுவும் கொடுக்கல. ஸோ அதையுமே எக்ஸா போடுங்க. டிவைடட் பை இந்த ஹண்ட்ரட் போட்டுறோம். அவ்வளோதான். இப்போ நமக்கு என்ன தேவை, அசல் தானே தேவை. ஸோ அசலை மட்டும் நம்ம ஈக்குவல்ட்டுக்கு அந்த சைடு வச்சிடுறோம். பியை மட்டும் வச்சுட்டு மற்றதெல்லாம் இந்த சைடு எடுத்துட்டு வரோம். சரிங்களா? இந்த இந்த எக்ஸை நம்ம போடுறோம். இன்ட்டு இந்த ஹண்ட்ரட் மேலே வந்துடும். டிவைடட் பை இந்த எக்ஸ் கீழே வருது, அதே போல் இந்த எக்ஸும் கீழே வருது. சரிங்களா? இங்கே ரெண்டு எக்ஸ் இருக்குது, அந்த ரெண்டு எக்ஸை கீழே போட்டுட்டோம். இந்த பியை மட்டும் அப்படியே போட்டுட்டோம். இப்போ இந்த எக்ஸுக்கு இந்த எக்ஸ் கேன்சல் ஆயிரும். மீதி இருக்கிறது பார்த்தீங்கன்னா நூறு பை எக்ஸ்ன்னு தான் இருக்குது. நம்மளுக்கு அப்போ அசலுக்கு என்ன, அசல்னா என்ன, நூறு பை எக்ஸ். இது வந்து ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட சம் தான். சரிங்களா? இவ்வளோதான், இப்படிதான் ஆப்ஷன்ல இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஓகே, நம்ம அசல் கண்டுபிடிக்கிறதுல ரெண்டு சம் பார்த்துருக்கோம். இந்த பாடலை பார்த்துட்டாவே நீங்க அசல் கொடுக்கலன்னா எப்படி நீங்க போட்டுடலாம். சரிங்களா? இப்போ நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா டைப் எயிட். டைப் எயிட்ல வட்டி வீதம் காணுதல். சரிங்களா? இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் அசல் இல்லாம பார்த்தோம். இப்போ வட்டி வீதமே கொடுக்கல. ஸோ வட்டி வீதத்தை கண்டுபிடிக்க சொல்றாங்க. அந்த அந்த டைப் தான் பார்க்க போறோம். பதினெட்டாம் சம் பாருங்க. மனோகர் என்பவர் ரூ நாலாயிரத்தி ஐநூறுக்கு ரூ எழுநூத்தி ஐம்பது வீதம் இரண்டு வருடங்களுக்கு வட்டி செலுத்தினார். அப்ப நாலாயிரத்தி ஐநூறு ரூபாங்கிறது பிரின்சிபல் எழுநூத்தி ஐம்பதுங்கிறது எஸ்ஐ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், அதை ரெண்டு வருடம் ரெண்டு வருடங்களுக்கு வட்டி செலுத்துறார். அப்போ எனில் அவர் செலுத்திய வட்டி வீதம் என்ன? அப்ப இங்க என்ன கேக்குறாங்க? வட்டி வீதம், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தான் நம்மளுக்கு கேக்குறாங்க. இப்போ நம்மளுக்கு எஸ்ஐ அப்படிங்கிறது தெரிஞ்சு, இது வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கான ஃபார்முலா எழுதுங்க. ஏன்னா ஒவ்வொரு டைமும் உங்களுக்கு ஃபார்முலா எழுதுறேன்னா நீங்க எழுத எழுத அந்த ஃபார்முலா மனப்பாடம் ஆயிடும். தனியா நீங்க ஃபார்முலாவை மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அதுக்காக தான் இப்போ எஸ்ஐ எவ்வளோன்னு கொடுத்துட்டாங்க, ரூ எழுநூத்தி ஐம்பது வீதம் ரெண்டு வருடங்களுக்கு வட்டி செலுத்துகிறார்னா அப்ப எழுநூத்தி ஐம்பதுங்கிறது தான் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட். இப்போ எழுநூத்தி ஐம்பது ஈக்குவல் டு பிரின்சிபல் கொடுத்துட்டாங்க எவ்வளோ? நாலாயிரத்தி ஐநூறு. அப்ப நாலாயிரத்தி ஐநூறு இன்ட்டு என் வந்து ரெண்டு வருடங்கள்னு கொடுத்துட்டாங்க. இன்ட்டு நம்மளுக்கு ஆறு தான் தெரியாது. ஸோ ஆறுன்னு அப்படி வச்சிடுறோம், டிவைடட் பை ஹண்ட்ரட். இப்போ நம்ம என்ன எப்பவுமே என்ன பண்ணுவோம், என்ன தேவையோ அதை ஈக்குவல்ட்டுக்கு அந்த சைடு வச்சிருவோம்ல. அப்போ ஆறு மட்டும் அந்த சைடு வச்சுட்டு மற்றதெல்லாம் இங்கே எடுத்துட்டு வரோம். எழுநூத்தி ஐம்பது இன்ட்டு இந்த நூறு மேலே வந்துடும், டிவைடட் பை இந்த நாலாயிரத்தி ஐநூறு கீழே வரும். நாலாயிரத்தி ஐநூறு இன்ட்டு இந்த ரெண்டு வந்து இங்கே கீழே வரும், equal to R, rate of இன்ட்ரெஸ்ட்டுக்குரிய R. இப்போ இதெல்லாம் அடிச்சு கொடுத்தோம்னா நமக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கிடைச்சிடும். அடிச்சு கொடுங்க. ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். இதை வந்து நம்ம அஞ்சால் எடுத்து அடிச்சு கொடுத்தா ஒம்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு ஓரஞ்சு அஞ்சு ஐயஞ்சு இருபத்தஞ்சு ஜீரோ. மூணில் அடிச்சு கொடுத்தா மும்மூணு ஒம்பது, இங்கே வந்து ஐ மூணு பதினஞ்சு ஐம்பது வரும். அப்புறம் இதை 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 வந்து ரெண்டால் அடிச்சுக்கலாம். ஓரண்டு ரெண்டு இருபத்தஞ்சு ரெண்டா ஐம்பது. ஆறு பர்சன்டேஜ் வந்து இருபத்தஞ்சு பை மூணுன்னு கிடைக்குது. ஸோ இதை வந்து நம்ம இப்படி எழுத வேணாம், ஏன்னா கீழே வந்து சின்ன சின்ன நம்பராக இருக்குது, சரிங்களா? இது வந்து தகா பின்னத்தில் இருக்குது. அப்போ இதை வந்து நம்ம கலப்பு பின்னமாக மாற்றிடலாம், சரிங்களா? அப்போ எப்படி கலப்பு பின்னமாக மாற்றுறது அப்படின்னா இருபத்தஞ்சு நம்ம மூணால் வகுக்கலாம். ஒரு மூ எத்தனை மூணு இருபத்தஞ்சு இருபத்தி ஒன்று எட்டு மூணு இருபத்தி நாலு வரும். டிவைடட் பை மிச்சம் ஒன்று வரும். அப்போ என்ன வருது? மீதி என்ன இருக்கோ அதை வந்து நம்ம மேலே போடுவோம், எதால் வகுக்கிறோங்களோ அதை கீழே போடுவோம். ஈவு என்ன கிடைச்சிச்சோ அதை இங்கே போடுவோம். அப்போ ஆறு பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு எட்டு ஒன்று பை மூணு. கரெக்ட், சரிங்களா? அவ்வளோதான். இப்படிதான் ஆறு பர்சன்டேஜ் கூட, அதாவது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் நம்மளுக்கு கொடுக்கலன்னா இதே தான் சேம் மெத்தட் தான். இப்போ ஏதாச்சும் இதில் கஷ்டமா இருக்கா, நம்ம ஒரே ஃபார்முலா வச்சு தான் எல்லாமே டிரைவ் பண்ணி கொண்டு வரோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாம் சம்மும் அதே மாதிரி சம்மு தான், சரிங்களா? வட்டி வீதத்தை காண்க தான். ஸோ உங்களுக்கு ஹேண்ட் ரைட்டிங் புரியல அப்படின்னா நான் சொல்றதை வச்சு நீங்கள் எழுதிக்கோங்க. ஒருவர் ஆறாயிரத்தை ஒரு வங்கியில் செலுத்தி ஐந்து ஆண்டுகளில், அது வந்து ஐந்து, சரிங்களா? ஐந்து ஆண்டுகளில் ஐந்து ஆண்டுகளோட முடிவுல ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயை பெறுகிறார் எனில் வட்டி வீதத்தை காண்க. பாருங்க, ஃபர்ஸ்ட் அவர் வங்கியில செலுத்தும் போது ஆறாயிரம் ரூபான்னு சொல்லி கட்டியிருக்காரு. அவரோட பிரின்சிபல் வந்து ஃபர்ஸ்ட் ஆறாயிரம். திருப்பி அவர் அஞ்சு ஆண்டுகளுக்கு அப்புறமா அது ரிட்டர்ன் வாங்கும் போது அவர் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயை வாங்குறாரு. அப்ப என்னது வந்து தெரியுது, அதுல வந்து வட்டி சேர்ந்துருக்கு, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், சரிங்களா? இது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் இங்க கொடுத்துருக்க மாட்டாங்க, ஆனா நம்ம சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கான்செப்ட் நடத்துறதுனால அதுன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். பட் எக்ஸாம்ல கிளியரா கொடுத்துருவாங்க. ஸோ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்ல அவருக்கு கிடைக்குது. அப்ப இதுல சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டும் சேர்ந்துருக்கு. ஆறாயிரத்துல சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் சேர்ந்து தான் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயா இருக்கு. வருஷம் வந்து அஞ்சு வருஷம். ஃபர்ஸ்ட் வந்து இதுல வட்டி வீதம் கேட்கறாங்க இல்லையா, நம்ம வந்து ஃபர்ஸ்ட் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் இதில் தனியாக கொடுக்கல, மொத்த தொகையா கொடுத்துட்டாங்க. நான் எப்படி ஏன் இது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் தனியாக கொடுக்கல, எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லியிருப்பேன். எப்பவுமே பிரின்சிபலை விட அதிகமாக இருந்துச்சுன்னா அது வந்து மொத்த தொகையை நீங்கள் எடுத்துக்கோங்க, ஒரு டிப்ஸ் இது. அதே பிரின்சிபலை விட கம்மியாக இருந்துச்சுன்னா அது தனி வட்டியாக வரும். சரிங்களா? எப்பவுமே மொத்த தொகை வந்து பிரின்சிபலை விட அதிகமாக தான் இருக்கும். அதை வச்சு இது மொத்த தொகை அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்போ ஆறாயிரங்கிறது அசலா நம்மளுக்கு ஏழாயிரத்தி ஐநூறுன்னு கிடைச்சிருக்கு, வட்டியோட சேர்த்து ஏழாயிரத்தி ஐநூறுன்னு கிடைச்சிருக்கு. ஸோ நம்ம அந்த மொத்த தொகையிலேருந்து அசலை கழிச்சு கழிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எஸ்ஐ வந்து கிடைச்சிரும், சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், அதாவது வட்டி கிடைச்சிரும். அப்போ வட்டி வந்து ஆயிரத்தி ஐநூறு. ஸோ இதை வச்சு நம்ம இப்போ வட்டி வீதத்தை கண்டுபிடிக்கலாம், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை கண்டுபிடிக்கலாம். ஃபார்முலா என்ன? P N R equal to sorry S I equal to என்னடா அது P N R divided by hundred. இப்போ நம்மளுக்கு எஸ்ஐ தெரியும் ஆயிரத்தி ஐநூறு அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ அந்த ஆயிரத்தி ஐநூறை போடுங்க. ஈக்குவல் டு பி தான் என்ன ஆறாயிரம், அதான் இங்கே கொடுத்துருக்கு இல்லையா, ஆறாயிரம் ரூபாய் தான் ஒரு பேங்க்ல போடுறாரு. ஸோ அந்த ஆறாயிரம் தான் பிரின்சிபல், ஆறாயிரம் இன்ட்டு அடுத்து என்ன என் வந்து அஞ்சு வருஷத்துல தான் திருப்பி வாங்குறாரு இல்லையா, ஸோ அஞ்சு இன்ட்டு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தான் வட்டி வீதம் நமக்கு தெரியல, rate of interest divided by hundred. இப்போ நம்ம ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை மட்டும் அந்த சைடு வச்சுட்டு மற்றதெல்லாம் இந்த சைடு எடுத்துட்டு வரோம். அப்போ ஆயிரத்தி ஐநூறு இன்ட்டு இந்த நூறு மேலே வந்துடும், டிவைடட் பை இந்த ஆறாயிரம் கீழே வந்துடும், இன்ட்டு இந்த அஞ்சு இங்கே வந்துடும். அஞ் ஆறாயிரமும் அஞ்சும் கீழே வந்துடும், டிவைடில் வந்துடும். இந்த ஆறை மட்டும் நம்ம அப்படியே வைக்கிறோம். இப்போ அடிச்சு கொடுங்க, ஜி இங்கே மூணு ஜீரோ இருக்குது, மேலே மூணு ஜீரோவை கேன்சல் பண்ணுறோம். அடுத்து இதை வந்து நம்ம நூற்றம்பதை அஞ்சாறு டிவைட் பண்ணலாம். ஓரஞ்சு அஞ்சு, மூவஞ்சா பதினஞ்சு, முப்பது. அப்புறம் ஓராறு ஆறு ஐயாயிரம் முப்பது. அப்போ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்ன கிடைச்சிருக்கு நம்மளுக்கு? அஞ்சு பர்சன்டேஜ்னு கிடைச்சிருக்கு. ஸோ அவ்வளோதான். இந்த இந்த சம்பளம் நம்ம என்ன ஃபர்ஸ்ட் சம்பளம் வந்து டேரெக்டாக தனி வட்டி கொடுத்துட்டாங்க நம்ம, அதாவது பத்தம் பதினெட்டாவது சம்பளம் டேரெக்டாக தனி வட்டி கொடுத்துட்டாங்க. பத்தொன்பதாவது சம்பளம் டேரெக்டாக தனி வட்டி கொடுக்கல, மொத்த தொகையாக கொடுத்துட்டாங்க. நம்ம அதுல இருந்து தனி வட்டி கண்டுபிடிச்சு அதுக்கப்புறம் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிக்கிறோம். ஸோ ஒவ்வொரு சமும் ஒவ்வொரு சின்ன ட்விஸ்ட் இருக்கும் அதில். ஸோ அதுக்காக தான் நான் எல்லா சமுமே உங்களுக்கு ஒவ்வொரு மாடலாக எடுத்துட்டு வந்திருக்கேன். சரிங்களா? இப்போ டைப் எயிட்ல நம்ம பத்தொன்பதாவது சம் பார்த்துட்டு இருக்கோம். அடுத்து இருபதாவது சம் பாருங்க. இந்த சம்ல வந்து சின்ன ட்விஸ்ட் இருக்கும். ரூ எட்டாயிரத்துக்கு தனி வட்டியாக ரூ எழுநூத்தி இருபது எழுநூத்தி இருபது கிடைக்கிறது. அப்போ தனி வட்டி காலமானது தனி வட்டி வீதத்திற்கு சமம் எனில் வட்டி வீதம் என்ன? பாருங்க, இங்க ஒரு இந்த லைன் பாருங்க, டிஃப்ரெண்டா இருக்கும். தனி வட்டி காலமானது தனி வட்டி வீதத்திற்கு சமம் எனில் வட்டி வீதம் காண்க அப்படின்னு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? ஒவ்வொரு சமமே ஒவ்வொரு ட்விஸ்ட் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? ஸோ இது வந்து வட்டி வீதம் காணுதல லாஸ்ட் சம்மு. ஸோ இந்த சம் பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம இது எடுத்து எழுதலாம். என்னன்னா பிரின்சிபல் நம்மளுக்கு தனி வட்டின்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ அந்த ஃபார்முலாக்கு என்னென்ன தேவையோ அதை எடுத்து எழுதலாம். பிரின்சிபல் என்னன்னு நம்மளுக்கு கிடைச்சிருக்கு எட்டாயிரம்.
அப்புறம் பிஎன்ஆர்ல என் வேணும். என் வந்து என்ன கொடுத்துருக்காங்க? தனி வட்டியோட காலம் நம்மளுக்கு கொடுக்கவே இல்லையே. ஆனா நம்மளுக்கு கேட்டிருக்கிறது வட்டி வீதம் தான் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்ப நம்ம காலத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது? தனி வட்டி காலமானது தனி வட்டி வீதத்திற்கு சமம் அப்படின்னா என் வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டுக்கு சமம். தனி வட்டி வீதம்னா என்ன? ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தான், வட்டி வீதம். வட்டி வீதம் தான் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். ஸோ வட்டி வீதம் அதுதான். அப்ப என் வந்து நம்பர் ஆஃப் இயர்ஸ் வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டுக்கு சமம். அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. இந்த லைன் இந்த லைனை நான் இப்படி எழுதியிருக்கேன். தனி வட்டி காலமானது தனி வட்டி வீதத்திற்கு சமம். அப்ப எண்ணுக்கு நம்ம என்ன எடுத்துக்கணும்? ஆறுன்னு தான் எடுத்துக்கணும். அப்புறம் நம்ம பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட்ல பி கண்டுபிடிச்சாச்சு, என் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து ஆறு தான் என்னன்னு தெரியல. ஏன்னா ஆறு தான் வட்டி வீதம் காண்கன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்டெப்பை நீங்க எழுதிருங்க. எழுதிட்டு இப்போ நம்ம இதுக்கு பார்க்கலாம். என்ன பார்க்கலாம்? நம்மளுக்கு ஆமா எஸ்ஐ இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. இதை கவனிக்கல பாத்தீங்களா? அப்ப எஸ்ஐ நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. எஸ்ஐ வந்து என்ன? எழுநூத்தி இருபதுன்னு கொடுத்துட்டாங்க. ஓகே, அவ்வளவுதான். இதை வச்சு நம்ம இப்ப ஃபார்முலால சப்ஸ்டியூட் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாம். நம்ம ஃபார்முலா என்ன? S I equal to P N R by hundred இல்லையா? So S I equal to P N R divided by hundred. நம்மளுக்கு எஸ்ஐ என்னவா கொடுத்துருக்காங்க? எழுநூத்தி இருபதுன்னு கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த எழுநூத்தி இருபதை போடுங்க. ஈக்குவல் டு பி என்ன? எட்டாயிரம் இன்ட்டு என் என்ன? நம்ம எண்ணுக்கு என்ன எடுத்திருக்கோம்? ஆறுன்னு தானே எடுத்திருக்கோம். ஸோ அந்த ஆறை தான் போடணும். இன்ட்டு பிஎன்ஆர்ல ஒரு ஆறு வரும் இல்லையா, அந்த ஆறை போடுறோம். Divided by hundred. Okay, இப்போ இப்போ அடுத்த ஸ்டெப்பு பாருங்க. இங்க ரெண்டு ஆர் இருக்கு. நமக்கு வட்டி வீதம் தேவை. அப்ப வட்டி வீதம் தேவைன்னா ஒரு ஆர் அந்த சைடு வச்சுட்டு நம்ம, அதாவது ஆறு எப்பவுமே அந்த சைடு வச்சுட்டு மற்றதெல்லாம் ஈக்குவல்ட்டுக்கு இந்த சைடு எடுத்துட்டு வருவோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் இப்போ எடுத்துட்டு வரணும். ஆனா இங்க ரெண்டு ஆர் இருக்கிறதுனால இந்த ரெண்டு ஆரையும் பெருக்கி நம்ம அந்த சைடு வச்சுக்கலாம். அப்ப ஆர் இன்ட்டு ஆர் என்னன்னு வரும்னா ஆர் ஸ்கொயர் அப்படின்னு வரும். சரிங்களா? அப்ப இந்த எழுநூத்தி இருபதை நம்ம இங்க அப்படியே வச்சுக்கிறோம். எழுநூத்தி இருபது இன்ட்டு இங்க போடுறேன், கீழே தெரியுதான்னு தெரியல. ஸோ இந்த எழுநூத்தி இருபதை இங்க அப்படியே வச்சுக்கிறோம். இந்த நூறு வந்து மேல வந்துருது, டிவைடட் பை இந்த எட்டாயிரம் கீழே வந்துருது, ஈக்குவல் டு ஆர் இன்ட்டு ஆரை நம்ம ஆர் ஸ்கொயர் அப்படின்னு எடுத்துக்கிறோம். சரிங்களா? அதை ரெண்டுமே நம்ம பெருக்கி தான் வச்சுக்கணும். ஒரு ஆர் இந்த சைடெல்லாம் எடுத்துட்டு வரக்கூடாது, அப்படிதான் பண்ணணும். இப்போ அடிச்சு கொடுங்க. ஜீரோக்கு ஜீரோலாம் கேன்சல் ஆகுதா? எட்டு எட்டால் அடிச்சு கொடுத்தா ஓரெட்டு எட்டு ஒன்பத்தெட்டா எழுபத்தி ரெண்டா. அப்போ நம்மளுக்கு ஆர் ஸ்கொயர் என்ன கிடைச்சிருக்கு? ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் டு ஒன்பதுன்னு கிடைச்சிருக்கு. நமக்கு தேவை ஆர் ஸ்கொயர் கிடையாது, ஆர் தான் தேவை. ஏன்னா வட்டி வீதம் தான் கேட்குறாங்க. அப்ப இந்த சைடு இருக்கிறதையும் நம்ம ஸ்கொயர் பண்ணணும், ரூட் எடுக்கணும். அப்ப ஒன்பதை ஸ்கொயர் பண்ணா என்ன, ஒன்பதை எப்படி ரூட் எடுக்க முடியும் அப்படின்னா, இப்போ ஒன்பதை நீங்க ஸ்கொயர் பண்ணணும். சரி, அதனால நீங்க டானாவத்தர் போடுங்க, ஈஸியா ப பண்ணிடலாம். இப்போ வந்து நீங்க தெரியாத பிகினர்ஸ் அப்படிங்கிறதுக்காக நான் ஒவ்வொரு ஸ்டெப்பா சொல்றேன். இது ஈஸியா மூ த்ரீ இன்ட்டு த்ரீ, அதாவது த்ரீ த்ரீ சார் நைன் நமக்கு தெரியும், மும்மூணு ஒன்பதுன்னு தெரியும், சரிங்களா? அப்போ த்ரீ ஸ்கொயர் போட்டால் வந்துடும். பட் தெரியல, நான் பிகினர்ஸ், ஒன்பதுனா ஈஸியாக போட்டுடலாம். வேற நம்பர் கொடுத்தா எப்படி போடுறது அப்படின்னா இந்த மாதிரி டானா வகுத்தல் போடுங்க. இந்த ஒன்பதை நம்ம எதால பெருக்கலாம்? மூணு மூணா ஒன்பதுன்னு போடலாமா? ஸ்கொயர் இங்க வந்து ரெண்டு இருக்கிறதுனால இந்த ரெண்டு நம்பரை நம்ம எடுத்துக்கணும், சரிங்களா? அதே கியூப், அதாவது ஆர் கியூப் இருந்துச்சுன்னா மூணு நம்பர் வரும், அது அதுக்கேற்ற மாதிரி வரும், சரிங்களா? இப்போ ஸ்கொயர்னால நமக்கு ரெண்டு நம்பர் வந்திருக்கு. அப்ப three square, three into three three square. அப்ப R R square equal to three square. அப்போ இந்த மேல இருக்கிற ஸ்கொயருக்கும் ஸ்கொயரும் கேன்சல் ஆயிடுது. நமக்கு கிடைச்சிருக்கிறது R equal to three. Rate of interest வந்து த்ரீன்னு கிடைச்சிருக்கு. புரியுதுங்களா? புரியுதுங்களா? ரூட் எடுக்க தெரியலன்னா இந்த மாதிரி டானா வகுத்தல் போடுங்க. ஸ்கொயர் அப்படின்னா நம்ம ரெண்டு ரெண்டு நம்பரா எடுக்கணும், சரிங்களா? அது நான் எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல வரும் அது. இப்போ உங்களுக்கு நான் பேசிக்காக சொல்கிறேன். ஸ்கொயர்னா நம்ம ரெண்டு நம்பர் எடுப்போம். அதே கியூபாக இருந்துச்சுன்னா மூணு, இங்கே மூணு மூணு வரும், சரிங்களா? அதே மாதிரி தான் நம்பர் வரும். இங்கே கொடுக்குறது அப்படி தான் கொடுப்பாங்க. ஸோ மூணு மூணு வரும். அப்போ த்ரீ கியூப் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். த்ரீ கியூப்னா டுவெண்ட்டி செவன் வரும், சரிங்களா? இப்போ நம்மளுக்கு ஸ்கொயர் தான், இங்கே ஆர் ஸ்கொயர் இருக்கிறதுனால ஸோ இதை வந்து நம்ம ஸ்கொயர் தான் பண்ணணும். இதை வந்து கியூப்லாம் பண்ண முடியாது இந்த வேல்யூவை. அந்த மாதிரி தான் கொஷின் வந்து வரும், சம் வந்து அப்படி தான் வரும். அப்போ நம்ம இந்த ஆர் ஒன்பதை வந்து நம்ம த்ரீ ஸ்கொயர்னு எழுதலாம். இல்லை ஒன்பது இப்படி ரூட் கூட எடுக்கலாம். ரூட் எடுக்கும்போது இப்போ ஒன்பதை ஒன்பதை ரூட் எடுக்கும்போது எப்படி எடுக்கலாம்? த்ரீ ஸ்கொயர்னு எழுதலாம். அப்போ இந்த ஸ்கொயருக்கும் ரூட்டுக்கும் கேன்சல் ஆயிரும், நம்மளுக்கு த்ரீ அந்த மாதிரி கிடைக்கும், சரிங்களா? இதெல்லாம் ஒரு பேசிக்ஸ் மாடல் தான் சார், அதெல்லாம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். அவ்வளோதான். இப்போ நம்ம வட்டி வீதத்தில் இருக்கிற எல்லா மாடலும் பார்த்தாச்சு, டைப் எயிட் பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் டைப் நைன் பார்க்கலாம். மேக்ஸிமம் தனி வட்டியில கண்டுபிடிக்கிறதெல்லாம் பார்த்தாச்சு. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா மடங்கு மாதிரி வரும், சரிங்களா? மடங்குகள் மடங்கு கொடுத்து அதில் எப்படி வந்து வட்டி வீதத்தை கண்டுபிடிக்கிறது அந்த மாதிரிலாம் வரும். அதெல்லாம் நம்ம அடுத்த அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.